Bangladesh vs Afghanistan இந்த மேட்ச் ஒரு டெரிஃபிக் மேட்சாகவே இருந்ததுன்னே நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா ஒவ்வொரு மே ஒவ்வொரு மேட்ச்லேயும் பார்த்தீங்கன்னா எப்படி எப்படிலாம் இருக்கும். ஆனால் இந்த மேட்ச்சில் வேறு லெவலாகவே இருந்தது. ஏன்னா இந்த ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்ச பங்களாதேஷ் ஒரு அட்டாக்கிங் கேம் விளையாண்டாங்க. மறுபடியும் கேமுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் உள்ள நுழைஞ்சு நாங்கள் உங்களை கண்ட்ரோல் பண்ணணும்னு கண்ட்ரோல் பண்ணாங்க. மறுபடியும் பார்த்தீங்கன்னா செகண்ட் இன்னிங்ஸை பேட்டிங் பிடிச்ச ஆப்கானிஸ்தான் அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேருந்து விக்கெட் வந்து சரமாரியாக விழ ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் சென்டர் மிடில் ஓவர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஆப்கானிஸ்தான் கேமுகளை வந்தாங்க. கடைசியில் டெத் ஓவர்ஸில் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து கண்ட்ரோல் பண்ணி ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து வெற்றி பெறாமல் பார்த்தீங்கன்னா ஒரு த்ரில் வெற்றி வந்து பெற்றிருக்காங்க பங்களாதேஷ் சொல்லி ஆகணும். இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் ஜெயிக்க வேண்டிய மேட்ச் கிடையவே கிடையாது. ஆப்கானிஸ்தான் தான் ஜெயிக்க வேண்டிய மேட்ச். ஆனால் இழுத்து பிடிச்சி ஜெயிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம். ப்ளஸ் போராடி ஒரு வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க. ஜெயிக்க வேண்டிய மேட்சை விட்டுருக்காங்க ஆப்கானிஸ்தான். எல்லாமே இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன். நண்பர்களே வாங்க தெளிவாக வீடியோக்குள்ள பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச ஆப்கானிஸ்தான் இந்த மேட்ச் வந்து அபுதாபியில் நடந்து ஃபர்ஸ்ட் டாஸ் வின் பண்ண பங்களாதேஷ் நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் பேட் பண்ணுறோம் டிசைட் பண்ணாங்க. பேட்டிங் பிடிச்சாங்க. Opening batsman attacking attacking game விளையாண்டாங்க. எஸ்பெஷலி ரெண்டு ஹசன்மே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து வெளிப்படுத்தினாங்க. இவங்களோட அருமையான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் பக்கபலமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹரிதா இவங்க மூணு பேரோட அருமையான ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்கோர் போட முடிஞ்சுது. நூற்றி ஐம்பத்தி நாலுங்கிற ஒரு ஸ்கோரை வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் அணிக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா போட்டாங்க பங்களாதேஷ் அணி. ஓகே, நூற்றி ஐம்பத்தி நாலு அப்படிங்கிற சேசிங்கை தொடங்கி ஆட ஆரம்பிச்சாங்க ஆப்கானிஸ்தான் அணி. ஆரம்பத்திலேயே போட்ட முதல் பால் அட்டலோட விக்கெட்டை வந்து தொக்கா தூக்குனாங்க. ஏன்னா அட்டல் நல்ல ஃபார்மில் இருக்க ஒரு நல்ல ஒரு யங்ஸ்டர். அவரோட விக்கெட்டை ஸ்டார்டிங்லேயே விக்கெட்டை இழந்தாங்க. ப்ளஸ் ரொம்ப நேரம் கூட விக்கெட்டுகள் சரமாரியாக விழ ஆரம்பிச்சது ஆப்கானிஸ்தான் அணியை பொறுத்த வரைக்கும். குர்பாஸ் தனியால் நின்று விளையாண்டுட்டு இருந்தார். அவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் நிலைச்சு ஆட முடியல. முப்பத்தஞ்சு ரன்ல அவரோட தனது விக்கெட் லூஸ் பண்ணிட்டு போனார். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி கொடுத்தாரு நம்மள குர்பாஸ். வேற லெவலாக விளையாட ஆரம்பிச்சார் இந்த மனுஷன். சாரி பாய்ஸ், ஒமர் சாய் ஒமர் சாய் சும்மா வேற லெவலாக ஆட ஆரம்பிச்சார். வெறும் பதினாறு பால் தான் பிடிச்சாரு. முப்பது ரன்னு குயிக் செஷனில் வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு ரன் அடிக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வேகத்துல எந்த வேகத்தில் அடிக்க ஆரம்பிச்சாரோ அதே வேகத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெவிலியன் எண்டு போயிட்டார். பதினாறு பாலுக்கு முப்பது ரன் அடிச்சு பெவிலியன் எண்டு போயிட்டாரு. ப்ளஸ் அதுக்கப்புறம் ரஷீத் கான் ஓரளவுக்கு வந்து போராடினாரு. அவரும் பார்த்தீங்கன்னா அவரோட போராட்டம் கை கொடுக்கல. கடைசியில் இந்த மேட்ச் வந்து த்ரில்லிங்காக முடிச்சாங்க. கடைசி ஓவருக்கு ஒரு இருபது ரன் இருபது சம்திங் ரன்ஸ் அடிக்கிற மாதிரி இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து எட்டு ரன் வித்தியாசத்தில் கம்ஃபர்டபுளாக அந்த மேட்ச் வந்து வின் பண்ணாங்கன்னு சொல்லலாம் பங்களாதேஷ் அணி. இந்த மேட்ச் வின் பண்ணதில் சூப்பர் ஃபோர் தகுதி சுற்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி பெறதுக்கான வாய்ப்பை இப்போ வந்து தக்க வச்சிருக்காங்க. ரெண்டு மேட்ச் வின் பண்ணனால வந்து அந்த இதில் இருக்கிறாங்க. அடுத்த மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஸ்ரீலங்கா கூட ஜெயிச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரன் ரேட் அடிப்படையில் எந்த டீம் வந்து ரெண்டு டீம் வந்து மேலே போங்கிறத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த மேட்ச் வந்து யார் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்ததுன்னா முக்கியமாக வந்து ஆப்கானிஸ்தானுக்காங்க ரொம்ப ரொம்ப வாய் வாய்ப்பு இருந்தது.
ஆப்கானிஸ்தான் இதை தவற விட்டுட்டாங்கன்னே சொல்லும். ஏன்னா ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச பங்களாதேஷ் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்கோர் அடிக்கிற அளவுக்கு பயங்கரமாக போயிட்டு இருந்தாங்க, சரியான வேகத்தில் போயிட்டு இருந்தாங்க. அவங்க அப்படியே கண்ட்ரோல் பண்ணி நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி ஐம்பத்தி நாலுல கண்ட்ரோல் பண்ணாங்க. ஓகே, ரெண்டாவது இன்னிங்ஸில் பேட்டிங் பிடிச்ச ஆரம்பத்தில் ரெண்டு விக்கெட்டை விட்டாலும் பார்த்தீங்கன்னா கடைசியில் கேமுக்குள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும். இதுலேயும் குறிப்பாக நான் யாரை சொல்லுவேன், ஒமர் சாயோட விக்கெட். ஒமர் சாய் நல்லா கேமில் சூப்பராக கொண்டு வந்தார். தேவையில்லாமல் எல்லா பாலையும் அடிக்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது தனது விக்கெட் லூஸ் பண்ணார். அதுவும் குறிப்பாக க கரீம் ஜனட் கரீம் ஜனட் தேவையில்லாத ரன் அவுட்டுங்க. அந்த பால் வந்து அவர் விக்கெட் விடலைன்னா அவர்கிட்ட இருந்து ஒரு பார்த்தீங்கன்னா டீசெண்டான ஸ்கோர் வந்திருக்கும். தேவையில்லாமல் ஒரு ரன் அவுட் அவரே ஆனார்னு சொல்லலாம். ஃபீல்டர் கையில் போயிருந்தது அந்த பந்து, அவராகவே ஒடியா இருந்தார். ஒடியாந்து தேவையில்லாம ஆஃப் கிரீஸ் வந்துட்டு மறுபடியும் ரிட்டர்ன் போகும்போது தேவையில்லாம ரன் அவுட் ஆனார். அதுக்கப்புறம் விக்கெட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட ஒரே ஆளாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ரஷீத் கான் மட்டும் போராடினார். அந்த போராட்டமும் கை கொடுக்கவே இல்லை. கரீம் ஜனட்டோட விக்கெ அந்த ரன் அவுட் ரொம்ப ரொம்ப குருசியில் இருந்தது. ஒமர் சாயோட அந்த விக்கெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப குருசியில் இருந்தது. இவங்க ரெண்டு பேரும் அவுட் ஆகாமல் இருந்திருந்தாங்கன்னா இந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிச்சிருப்பாங்க ஆப்கானிஸ்தான். அவங்க ரெண்டு பேர்த்தோட அந்த விக்கெட்டு தான் இந்த மேட்சோட குருசியல் விக்கெட்டாகவே இருந்ததுன்னே சொல்லும். ப்ளஸ் ஒரு பக்கம் போராட்டம் என்னதான் இருந்தாலும், ரஷீத் கானோட போராட்டம் இருந்தாலும் லோ லுக் சூப்பர் ஷாட்லாம் அடித்தார். இருந்தாலும் இந்த மேட்ச் வந்து தோத்துட்டாங்கன்னே சொல்லும். அடுத்த மேட்ச் வந்து ஸ்ரீலங்கா கூட விளையாடணும் ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஃபைட் பேக்காக இருக்க போகுது அந்த மேட்ச். ஏன்னா அந்த மேட்ச் வந்து ஆப்கானிஸ்தான் ஜெயிச்சாங்கன்னா எல்லாரும் ரெண்டு ரெண்டு மேட்ச் அப்படிங்கிற மாதிரி யார் நல்ல ரெட் ரேட்டில் நல்லா இருக்காங்களோ அவங்க ரெண்டு டீம் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபோர் தகுதி சுற்றுக்கு தகுதி பெற்றுவாங்க. ஓகே, இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆப்கானிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் இந்த மேட்ச் வந்து பங்களாதேஷ் ஒரு த்ரில் வெற்றியை பெற்றிருக்காங்க. இந்த மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ணால் மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் நண்பர்களே. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோ பண்ணலாம். Bye bye friends.